பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறைவார்த்தை 31. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்போர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய நற்கருணை நாதருடைய நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசி பெற்ற பிள்ளைகளாகவும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரோடு நடக்கக்கூடியவர்களாகவும் இருக்க உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தாமே நமக்கு புதியதொரு அனுபவங்களை தருகின்றார், புதிய ஆற்றலை தருகின்றார், புதியனவற்றை படைத்து நமக்கு தருகின்றார், புதியதொரு வாழ்க்கை வாழ நம்மை அழைக்கின்றார். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய புதிய ஆற்றலை பெற்று புதிய மனிதர்களாக வாழ நம்மையே நாம் அர்ப்பணித்துக் கொள்வோம். நமது பழைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, இந்த நாளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னோடு தங்கியிருக்கின்றார், நான் ஆண்டவரோடு கூட இருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு நாம் வாழும் பொழுதுதான் நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் தங்குவார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவார்கள். பாருங்கள், நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பல வகையான நோய்களினால் நாம் பாதிக்கப்படுகின்றோம். நோய்களினால் பாதிக்கப்படாத மக்கள் யாருமே கிடையாது. அந்த நோய்களில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. சொல்வார்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று நம்முடைய மூதாதையர்கள் சொல்வதை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். எனவே நாம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்மால் இன்னும் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடு வாழ முடியும். பொன்னோ பொருளோ நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நமது ஆத்துமா, நம்மளுடைய இதயம், நமது ஆவி ஆண்டவரில் இணைந்து இருந்து ஒவ்வொரு நாளும் வலிமை பெறக்கூடிய வேளையிலே நாம் புதியதாய் படைக்கப்பட்டவர்களாக மாறுகின்றோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து, ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு, ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் நாம் நடக்க பழகும் பொழுதுதான் ஆண்டவர் ஒரு குழந்தையை நடக்க பழக்குவதைப் போல நமக்கும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார். பாருங்கள், கழுகுகளை பார்த்திருக்கின்றோம். கழுகுகள் கீழே வந்து உணவை எடுத்துக்கொண்டு உயரே பறக்கின்றன. உயரே பறக்கக்கூடிய வேளையிலே அதை யாருமே பிடிக்க முடியாது. அந்த உயரத்தில் அது பறந்து செல்லும். தனக்கு தேவையான உணவுகளை பெற்றுக்கொண்டு உயர்ந்த மலைகளில் இருந்து அவற்றை உண்டு ஒரு ஆற்றலை பெற்றுக்கொள்ளும். அதே போல் வலிமை இழந்து போய் இருக்கக்கூடிய கழுகுகளை பார்த்தோமே என்றால் அது தன்னை ஒரு உபவாசத்தின் மூலமாக அப்படியே ஒடுக்கி கொண்டு ஒரு புதிய ஆற்றலோடு அதன் பிறகு அது கடந்து வரும் என்று நாம் பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் கழுகுகளை விட வலிமை பெற்றவர்களாய் இருக்கிறபடியினால் என்னுடைய பிள்ளைகள் என்னோடு இணைந்து இருந்து செயலாற்றும் பொழுது அவர்கள் ஓடும் பொழுதும் களைப்படைய மாட்டார்கள், நடந்து செல்லும் பொழுதும் ஒரு நாளும் சோர்வடைய மாட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் நடந்து சென்ற பொழுது அவர்கள் சோர்வடைந்தது இல்லை, களைப்படைந்தது இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் தாமே அவர்களை வழி நடத்தினார். எபேசியர் 2வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக கடவுளின் கொடை. கடவுள்தான் ஒரு கொடையாக நமக்கு ஆற்றலை தருகின்றார். நம்மை படைத்து நம்மை உருவாக்கிய கடவுள் நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும், ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், இயேசுநாதர் எதற்காக அந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானுடைய கொடைகளை நமக்கு கொடுத்து அவருடைய அருளினால் நம்மை நிரப்பி நம்பிக்கையின் வழியாக நம்முடைய பாவங்களில் இருந்து நம்மை மீட்டு ரட்சித்து புதியதாக படைக்கப்பட்ட ஒரு மனிதனாக, ஒரு மனிதையாக நம்மை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார். எனவே கடவுள் தரும் புதிய ஆற்றலை பெற்றும் தளர்ந்து போய்விடாதபடி கஷ்டங்கள் நடுவிலும் அனைத்தையும் நாம் சுமந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கும் பொழுதுதான் விண்ணக வாழ்வை நாம் சுவைத்து பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, சோர்வு வரும் பொழுது நீங்கள் ஜெபமாலையை கையில் எடுங்கள், ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபியுங்கள். ஆண்டவரே, நான் சோர்ந்து போய் இருக்கின்றேன், என்னுடைய கடின உழைப்பை நீர் அறியக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாளிலே என்னால் வேலை செய்ய முடியவில்லை, எனக்கு பலத்தை தாரும், ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேன், ஆற்றலை தாரும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். திருவெளிப்பாடு 2வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் செயல்களையும் கடின உழைப்பையும் மன உறுதியையும் நான் அறிவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவருக்கு நல்ல காரியங்களை செய்து கொண்டே வரும் பொழுது நாம் சோர்வுற்று இருக்கக்கூடிய நேரத்திலே நமது கடின உழைப்பை அறிந்த தெய்வம் நம்மளுடைய மன திடத்தையும் மன உறுதியையும் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் அறிந்த தெய்வம் நம்மை அறிந்து காத்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். எனவேதான் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கஷ்டத்தோடு இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், உற்சாகமின்றி இருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம், மனவேதனையோடு இருக்கலாம், குழப்பங்களோடு இருக்கலாம், குடும்ப பாரங்களோடு இருக்கலாம், வேலை செய்த இடத்திலே பிரச்சனைகளை தாங்க முடியாமல் இருக்கலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்கள் என்றால், ஆண்டவரை மகிமைப்படுத்துவீர்கள் என்றால், கடவுள் தரும் அந்த புதிய ஆற்றலை பெற்று உங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியும். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பதை அறிந்து கொண்டு அவரோடு நாம் இருக்க பழக்கிக் கொள்வோம். ஆண்டவர் தரும் இந்த புதிய ஆற்றலை பெற்றும் இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தும் என கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் இப்பொழுது மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு புதிய ஆற்றலை தருவேன் என்று வாக்கு கொடுத்து இந்த நாளை உற்சாகத்தோடு ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக உமது திருமுகத்தை பார்க்க வந்திருக்கக்கூடிய எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களை கழுவுவீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உம்முடைய அருளினாலும் இரக்கத்தினாலும் என்பதையே நாங்கள் உணர்கின்றோம். நீரே எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். எங்களுடைய கடின உழைப்பை நீர் அறிந்தவராக இருக்கின்றீர். நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவரோடு நடக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நம்பிக்கையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு புதிய சட்டைகளை கொடுக்கின்றீர், புதிய இறக்கைகளை கொடுத்து உயரே பறந்து செல்ல எங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், தடைகள் மாற வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்களோடு நீர் பயணிக்க அவர்களுக்கும் புதிய ஆற்றலை கொடுக்க உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், புதிய ஆற்றலை தருகின்றார். அவர் தரும் ஆசீர்வாதத்தை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொண்டு உற்சாகமாக வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.